அந்த வீடியோ கிளிப்பு கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சி, டெலீட் ஆகிட்டு. நம்ம எப்பயுமே அன்னன்னைக்கு வீடியோ எடுத்து போட மாட்டோம். ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு காலையில் என்ன வேலை பார்க்குறோன்னு பாருங்கள். பீன்ஸ் பாருங்கள், பச்சை பீன்ஸ் தான் உரிச்சிக்கிட்டு இருக்கேன். பிள்ளைங்கெல்லாம் ரொம்பவே இஷ்டமாக சாப்பிடுவாங்க மசால் தோசை செஞ்சு கொடுத்தோம்னா. அதுக்காக தான் இன்னைக்கு காலையிலே காய்கறியெல்லாம் வாங்க போனேன்னா அப்படியே பீன்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து கால் கிலோ பீன்ஸ் வந்து பச்சை பீன்ஸ் வந்து முப்பது ரூபாங்க நம்ம ஊரில். பாக்கெட்லேயும் விற்கும் இந்த பீன்ஸு, ஆனால் அது கலர் போட்டு வச்சுருக்காங்க. இது மாதிரி நம்ம பச்சையாக கிடச்சதுன்னா வாங்கி உரித்து செஞ்சுக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்கும். இன்றைக்கி மசால் தோசை நம்ம வீட்டில் சிம்பிளாக சூப்பராக எப்படி செய்கிறோன்னு பார்ப்போமா? ஃபஸ்ட்டு இதை உரித்து எடுத்துக்குவோம். இங்கே பாருங்கள், நல்லா முத்து முத்தாக சூப்பராக இருக்குது பச்சை பீன்ஸ். ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா அலசிட்டு வேக வைக்கிறதுக்கு குக்கரில் எடுத்து போட்டிருக்கேன். இந்த பீன்ஸ் கொஞ்சமாக தான் உரிச்சிருக்கேன், இது போதும். இதையும் அதில் போட்டுடலாம். இதை ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். வெங்காயம் பாருங்கள், இவ்வளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். பல்லாரி வெங்காயம், இஞ்சி ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு. இப்போ நம்ம இந்த உரலில் போட்டு தட்டி எடுத்து வச்சுக்குவோம். நல்லா நசுக்கி எடுத்துக்கலாம். இப்போ மசாலாவை தாளித்து விட்டுடலாமா? ஒரு பச்சை மிளகாயை நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அடுத்தது அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதுனா நீங்கள் பச்சை மிளகாயை போட வேணாம், ஏன்னா சாப்பிடையில உரைக்குது அப்படிம்பாங்க கடிச்சாங்கன்னா. மிளகாய்த்தூள் மட்டுமே போட்டுக்கலாம். நான் ஃப்ளேவருக்காக ஒரு பச்சை மிளகாயை நைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு இடித்தோம்ல ஒரு ஸ்பூனு, அதை போட்டுக்கலாம். முட்டைகோஸ் பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு இங்கே பாருங்க இவ்வளவு அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா பெருசு பெருசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா சாப்பிடையில நல்லாயிருக்கும். அதுக்காக இந்த அளவுக்கு பெருசு பெருசாக அரிஞ்சுக்கணும். போட்டுக்கலாம். இதையும் வதக்கி விட்டுறலாம். முட்டைக்கோசெல்லாம் ரொம்ப நேரம் வேகிறதுக்கு டைம் எடுக்காது, ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வெந்துடும். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், ஒரு ரெண்டு நிமிஷம் அப்பப்போ கிளறி விட்டால் போதும், வெந்துடும் முட்டைக்கோஸ். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே சூப்பராக வதங்கிருச்சு. இதுக்கு தக்காளி எல்லாம் தேவையில்லைங்க. இப்போ உருளைக்கிழங்கெல்லாம் தோல் உரிச்சிட்டு வச்சுருக்கேன். இதை அப்படியே ஒரு உட உடச்சி விட்டுறலாம். ரொம்ப மைய நசுக்க வேண்டியதில்லை, சும்மா ஒரு நசுக்கு அப்படி நசுக்கி விட்டால் போதும். துண்டு துண்டாக சின்ன சின்ன பீஸாக இருந்தால் தான் சாப்பிடையில நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப மையெல்லாம் ந நசுக்க வேண்டியதில்லை. உருளைக்கிழங்க இப்போ அதில் சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு கூடயே பட்டாணி வேக வச்சோம்ல, அதையும் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். இப்போ மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கிட்ட போட்டுக்கிறேன்.
பாருங்கள், ஒன்றரை ஸ்பூனுக்கிட்ட போட்டுக்கிறேன் இந்த ஸ்பூனால். கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் கலந்து கொடுத்துடலாம். இது மாதிரி நீங்கள் மசாலா செஞ்சு தோசையில் வச்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்கெல்லாம் விருப்பமாக சாப்பிடுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையே இல்லை, இந்த ஈரப்பதமே போதும். அப்படியே ஒரு நிமிஷம் இந்த பச்சை வாசம் போகிறதுக்கு மிளகாத்தூள்லாம் போட்டோம்ல, இந்த பச்சை வாசம் போய் இந்த உருளைக்கிழங்கு பட்டாணியிலெல்லாம் இந்த உப்பு மிளகாத்தூள் சாடுறதுக்காக ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். அப்புறம் இந்த கடாய் வந்து எங்கே வாங்குனீங்க, இது என்ன கடாய் அப்படின்னு சில பேர் தொடர்ந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இது வந்து இண்டோலியம் கடாய்ங்க. நம்ம ஊர் பாத்திர கடைகளில் எல்லா எல்லா ஊர் பாத்திர கடைகள்லையுமே கிடைக்கும். பாத்திர கடையில் வாங்கினது தான் அது இண்டோலியம் கடாய். நல்லா வெயிட்டாக இருக்கும் அது. கடைசியாக நைஸாக கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, மிளகாய்த்தூள் வந்து தனி மிளகாய்த்தூள் தான் போட்டேன். நல்லா ரெட் கலராகவே இருக்குது பாருங்கள். அது நம்ம திருவையில் அரைக்கிறோம்ல, அதனால் நல்ல ரெட் கலராகவே இருக்கும். இதில் காஷ்மீரி மிளகாயெல்லாம் போட்டு அரைக்கிறது கிடையாது. கறி மசாலான்னு ஒன்று ரெடி பண்ணுறோம்ல, அதுக்கு தான் நம்ம கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் போட்டுக்குவோம். இது தனி மிளகாய் தூளில் காஷ்மீரி மிளகாயெல்லாம் கிடையாது. நல்லா ரெட்டாகவே இருக்கும். சூப்பராக இருக்கா மசாலா? இப்போ ரெடி ஆகிட்டு வாங்க இப்போ தோசை ஊற்றிடலாம். இது என்ன தோசை ஊற்றுறேன்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துட்டோன்னு பார்க்குறீங்களா? அந்த வீடியோ கிளிப்பு கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சி, டெலீட் ஆகிட்டு. நம்ம எப்பயுமே அன்னன்னைக்கு வீடியோ எடுத்து போட மாட்டோம். ரெண்டு நாள் முன்னாடி எடுத்து அப்புறம் தான் போடுவோம். எடிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் அந்த கிளிப்பு வந்து மிஸ் ஆகிடுச்சி. அதான் மசாலாலாம் நல்லா கரெக்டாக ரெடி பண்ணிட்டோமா, நல்லா நைஸாக தோசையை ஊற்றி அதுக்குள்ளே எடுத்து வச்சு அப்படியே பிரட்டி வச்சு சாப்பிட வேண்டியதான். அவ்வளோதான் மசாலா தோசை. இந்த மாதிரி பட்டாணியெல்லாம் போட்டு செய்யல ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க மசாலா தோசை. நம்ம வீட்டில் இன்றைக்கி செஞ்சது ரொம்பவே கா ரொம்ப காரம் இல்லாமல் ரொம்ப பிள்ளைங்கள்லாம் விருப்பமாக சாப்பிட்ற அளவுக்கு நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து வாழ்த்து சொல்லிடலாம். ரொம்ப நாளாகுது வாழ்த்து சொல்லலை, அம்மா உடம்பு முடியலை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கொஞ்சம் பரவாயில்லையாம்மா?
ஆ சொல்லிடுவோம்மா, சொல்லிடுவோம்.
ம் அருள் செல்விங்கிறவங்க பொண்ணுக்கு, மீனாட்சி வெங்கட்ராமன் அப்படிங்கிறவங்க பொண்ணுக்கு, நந்தகுமார் அப்படிங்கிறவங்க, அப்புறம் கற்பக கணேஷ் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி ஒரு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்களுக்கு நல்ல மணமகன் வந்து நல்ல பொண்ணை வந்து சீக்கிரம் சிறப்பாக கல்யாணம் ஆகணும், சகல செல்வமும் பெற்று நூறாண்டு வாழணும்னு அந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
அப்புறம் பிரேமான்னு ஒருத்தவங்க அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்காக ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா ரொம்ப சிறப்பாக இருக்கணுமா, நீ அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
உமா மாதேஸ்வரன் அப்படிங்கிறவங்க ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அப்படியே ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.
நீங்கள் அமோகமாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணும், பேர பிள்ளைகளோட அமோகமாக இருக்கணும்னு அந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
மலர்கொடின்னு ஒருத்தவங்க, அப்புறம் ஆர்த்தி, மகேஸ்வரி, திவ்யா இவங்கெல்லாம் குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்னும் நிறைய பேர் கூட சொல்லியிருக்கீங்க.
அவங்களுக்கு
கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு, நம்ம லேட் ஆகிட்டுல வீடியோ எடுக்க, அதனால் எல்லாருக்குமே வேண்டிக்கலாம்.
அவங்களுக்கு சீக்கிரம் குழந்த பாக்கியம் கிடைக்கணும். நானும் கடவுளை வேண்டிக்கிறேன், நீங்களும் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிங்க. சீக்கிரம் குழந்த பாக்கியம் கிடைக்கணும்னு அந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
அவ்வளவுதான். மசாலா தோசை அருமையாக செஞ்சு அருமையாக சாப்பிட்டுட்டோம். அது தோசை ஊற்றின வீடியோ தான் கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சி. மற்றபடி என்ன, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.